Hi friends, welcome to SelVlog. இன்னைக்கு எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட கார் ஏசி சர்வீஸ் தான் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். என் காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் ஏசி சர்வீஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட கார் எடுத்து 8 வருஷம் ஆச்சுங்க. 8 வருஷத்துல ஒரு தடவை கூட கம்ப்ளீட் ஏசி சர்வீஸ்னு பண்ணல. அதாவது ஏசி கேஸ் டாப் அப் பண்ணுறது அந்த மாதிரி ஒர்க் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தோம். ரீசெண்டாக கூட போன வருஷம் நம்ம 5K car கேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி கேஸ் ஃபில் பண்ணுற வீடியோ கூட நம்ம காருக்கு போட்டிருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில். பட் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டாப் அப் பண்ணுற மாதிரி தான். ஏசியோட கம்ப்ளீட் சர்வீஸுங்கிறது வந்து கிடையாதுங்க. இப்போ ஏசி கம்ப்ளீட் சர்வீஸ் பண்ணுறதுக்காக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, சிவானந்தா காலனியில் C cool AC car service அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குங்க. இவங்க ரொம்ப கொஞ்சம் ஓல்டானவங்க. இவங்க ஹிஸ்ட்ரி என்ன, இவங்க டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம ஓனர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். பட் நம்ம அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காந்திபுரத்துலேருந்து வரும்போது சிவானந்தா காலனியோட கடைசி வந்தீங்கன்னா ஒன் வேல லெஃப்ட்ல திரும்புற மாதிரி இருக்குங்க. நீங்கள் அப்படி வர வேண்டியதில்லை. அதுக்கு முன்னாடி லெஃப்ட்லேயே திரும்பி நீங்கள் இந்த ரோடு வழியாக வந்துட முடியும். இதுதாங்க நம்ம சீக்கூல். இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏ போர்டு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு சீக்கூல் கார் AC ஒர்க்ஸ் அப்படிங்கிறதுக்கான இதுவும் வச்சிருக்காங்க. இங்கே தான் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இனோவா கார் நிற்கிது, கூட ஒரு எட்டிஎஸ் நிற்கிது. அதுக்கு பக்கத்தால தான் நம்ம நேனோவும் நிற்கிதுங்க. அது போக ஒரு ஜென் டீசலும் வச்சுருக்காங்க. நம்ம முடிஞ்ச இந்த காரோடைய ஓனர்ஸ் யாராவது வந்தாங்கன்னா அவங்ககிட்டயும் இந்த இடத்துல எப்படி சர்வீஸ் பண்ணுறாங்கிற டீட்டெயில்ஸும் கேட்க முடியுதான்னு பார்ப்போம். அண்ணா, இப்போ நம்ம உங்களுடைய சீக்கூல் ஏசி கார் ஒர்க்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய ஹிஸ்ட்ரி பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
ஈக்குவல் கார் ஏசி வந்து 91ல நாங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகேண்ணா.
நானும் டேவிட் ரெண்டு பேர் பார்ட்னர்ஸு.
ஓகேண்ணா.
அப்புறம் பசங்க வேலைக்கு இருக்காங்க, 2-3 பசங்க வேலைக்கு இருக்காங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
91லேருந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். வெறும் கார் ஏசி மட்டும்தான். ஃபர்ஸ்ட் வந்து அம்பாசிடர், ஃபியட், காண்டஸா ஓல்டு பீரியடில் அதான் வந்தது.
அப்போ நீங்கள் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் பண்ணியிருக்கீங்க அந்த டைமில்?
ஆல்ட்ரேஷன் நாங்கள் ஆமாம் நிறைய வண்டிங்களுக்கு நாங்கள் ஏசி மாட்டி கொடுத்துருக்குறோம்.
ஓகேண்ணா.
ஆமாம், சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ஓகேண்ணா.
அப்புறம் இப்போ எல்லாமே லேட்டஸ்ட் வண்டி, அதனால நியூ ஃபிட்டிங்ஸ் கம்மி. கார் ஃபீல்டில் நியூ ஃபிட்டிங்ஸ் கம்மி.
இப்போ வந்து ஒரு பேசிக் கார் எடுத்து எனக்கு ஏசி மாட்டி கொடுங்கன்னு வர்றது கம்மி.
ஆல்ரெடி
ஓ ஓகே.
வர்றது கம்மி, ரொம்ப ரேர்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஆமாம், ஃபர்ஸ்டெல்லாம் வந்துட்டு இருந்தோம் ஆல்டோ, சுமோ அந்த மாதிரி வண்டியெல்லாம் நான் ஏசி எடுத்து ஏசி பண்ணுவாங்க. அதெல்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்போ கவர்மெண்ட் நாம்ஸ்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏசி கம்பல்சரி பண்ணிட்டாங்க.
ஆமாம், கம்பல்சரி பண்ணிட்டாங்க. அதனால எல்லா வண்டியும் கம்பல்சரி ஏசியே வந்துட்டு இருக்கு.
ஆமாண்ணா.
அதனால நாங்கள் எல்லா வண்டியுமே நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
இப்போ இன்கேஸ் யாராவது ஒரு பழைய வண்டி வச்சிருக்காங்க, அவங்க கிட்ட ஏசி இல்லை, அவங்க நம்ம ஏசி பண்ணிக்கலாம்னா நம்ம கிட்ட வரலாமா?
வரலாம், அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கம்ப்ரஸர் எல்லாமே நீங்க வாங்கி ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், வாங்கி ஆல்ட்ரு பண்ணி நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேண்ணா. இப்போ ஒருவேளை இப்போ இந்த மாருதியில ஈகோ வண்டியில பார்த்தீங்கன்னா ஏசி வர்றதில்லை அந்த ஒரு வண்டியில.
வர்றதில்ல. ஆமாம்,
அப்போ அது ஒரிஜினல் கம்ப்ரஸரே வாங்கி நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி போட்டுக்க முடியுமா?
இப்போ பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். அது நம்மளே பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ஏசி கிட்டு வாங்கி நம்ம நியூவாக நம்ம பண்ணிக்கலாம்.
ஓ, தாராளமாக பண்ணிக்கலாம். ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ம்,
இப்போ நீங்க எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
91ல இருந்து இங்கே இருக்கிறோம்.
91. ஆல்மோஸ்ட்
அப்படின்னா கால்குலேட் பண்ணிக்கலாம், ஒரு 33 அபவ் இருக்கும்.
34 வருஷம் ஆல்மோஸ்ட்.
இருக்கும். இருக்கு,
இப்போ 34 வருஷமா உங்களுக்கு ஏதாவது கஸ்டமர் இருக்காங்களா?
கண்டிப்பா இருக்கிறாங்க, இருக்கிறாங்க.
இருக்காங்க. எந்த கஸ்டமர் ஏதாவது சொல்ல முடியுமா? யாரும் காட்ட முடியுமா?
உதாரணத்துக்கு எடுத்து இப்போ வந்துட்டோம்னா, இப்போ டிராவல்ஸ் லைன் பார்த்துட்டிங்கன்னா, இந்த வண்டி எடுத்துட்டிங்கன்னா ஜேஜே கேப்ஸ் வாங்க, நீங்கள் இது கூட பார்த்துக்குங்க, கவர் பண்ணிக்கலாம். இது பார்த்துக்குங்க.
ஓகேண்ணா.
இது வந்து ராம்நகரில் ஆஃபீஸ் இருக்குது, சிவசாமி ரோட்டில் ராம்நகரில் ஆஃபீஸ் இருக்குது.
ஓகேண்ணா.
இவங்களுக்கு நாங்கள் 25 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
ஆமாம், இது வரைக்கும் எங்கள் மேலே எந்த ரிமார்க் இல்லாதனால தான் எங்களுக்கு அவங்க வந்து சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
25 வருஷமா நீங்க இவருக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. சூப்பர்ண்ணா, சூப்பர்.
இந்த வண்டி கூட எதுக்குன்னா வாட்டர் லீக்கேஜ்னு வந்துச்சு.
ஓகேண்ணா.
ஆமாம், இது ஆமாம், இந்த வண்டியெல்லாம் உள்ளுக்குள்ள வாட்டர் லீக்கேஜ்.
ஓகேண்ணா. அதாவது ஏசி போடும்போது உள்ளுக்குள்ள தண்ணி ஏசி அந்த வெண்ட் வழியா வருது.
ஆமாம் ஆமாம், வெண்ட் வழியா இல்லை, கீழே லீக்கேஜ் ஆகுது.
ஓ, ஓகே ஓகே.
வாட்டர் வந்து அந்த ஓவர்ஃப்ளோ ஓஸ் வழியாக போகாமல் உள்ள ஸ்டோரேஜ் ஆகி வருது.
ஓகேண்ணா.
ஸோ அதை ரஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணணும். கழட்டி எல்லாம் சர்வீஸ் பண்ணி க்ளீன் பண்ணி போட்டால் சரியா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ, இப்போ வந்து அதாவது என்ன கம்ப்ளைண்ட்னாலும் உங்ககிட்ட மட்டும்தான் வண்டி வரும், வெளியில போகாது.
ஆமாம், ஏசி கம்ப்ளைண்ட்னா எங்ககிட்ட வரும், அது நாங்கள் பண்ணிக்கிட்டோம்.
கண்டிப்பா வரும்.
எங்கள்கிட்ட இனோவா இருக்குது, டிராவலர் இருக்குது. அந்த டிராவலர் எங்கள் சர்வீஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏசின்னு சொல்லலாம், கார் ஏசி வந்து எங்ககிட்ட தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லாம் உங்ககிட்ட தான் ஓடிட்டு இருக்கு. இப்போ வந்து உங்ககிட்ட வர்றவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்டா இருந்தாலும் தைரியமா வந்து சரி பண்ணிட்டு போக முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா கஸ்டமர் சப்போர்ட் பண்ணாங்கன்னா பண்ணிட்டு போகலாம்.
கஷ்டம் அதாவது பண்ணவே முடியாது. டைமும் கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா
டைமும் ஆமாம், டைம் அண்ட் சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா நான் பண்ணி தரலாம் எல்லாம் வந்து.
அதெல்லாம் நம்ம கஸ்டமர் வர்றவங்களாம் கண்டிப்பா உங்களுக்கு டைம் கொடுப்பாங்கண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா
டேவிட் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா பம்பர் கழட்டிட்டு இருக்காரு. சகாய் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்காங்க. சகாய் அண்ணனும் டேவிட் அண்ணன் வந்து இந்த ஏசி கார் ஒர்க்கோடைய இன்சார்ஜஸ். எனக்கு இப்ப நம்ம காருக்கு என்னென்ன வேலை செய்யணும்னா ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்களா?
ஐடென்டி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு கண்டென்சர் ஃபேன் போயிருக்குது.
ஓகேண்ணா.
நீங்கள் அன்னைக்கே வந்து செக் பண்ண பார்த்தீங்க இல்லைங்களா, தட்டி விட்டோம்னா ஸ்பீட் ஆயிடுச்சு.
ஆமாண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அது பண்ணதுனால நீங்கள் வெளியூர் போயிட்டு வந்துட்டீங்க.
ஆமாண்ணா.
இப்போ வந்து மாற்றிடலான்னு வந்திருக்கீங்க.
ஓகேண்ணா.
ஸோ நாங்கள் கழட்டி தரோம், நீங்கள் புது ஃபேன் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா ரெண்டாவது ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்தோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ நம்ம ஃபேனை கழட்டிட்டுங்கன்னா பழைய கேஸ்லயே மெயின்டைன் பண்ணிக்கலாமா, இல்லை புது கேஸ் எல்லாம் மாற்ற வேண்டியது இருக்குங்களா?
இல்லை, நமக்கு ஃபேன் கழட்டும் போது ஃப்ரீயாக இருக்கும்.
கேஸ்.
கேஸை கழட்டி எடுத்துட்டு கண்டென்சரோட கழட்டி எடுத்தோம்னா எந்த டேமேஜ் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகே.
இன்னும் ஒன்று, கேஸ் ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு ஆயிலும் வைப்போம்.
ஓகேண்ணா.
அது வந்து ரொம்ப நல்லது.
ஆயிலும் ஓகேண்ணா.
கம்ப்ரஸருக்கு லூப்ரிகேஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன கேஸ் ஃபில் பண்ணீங்க, எப்படி பண்ணீங்கன்றது தெரியாது.
ஓகேண்ணா.
எங்கள் சைடில் வந்துட்டீங்க, அதனால நாங்கள் எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தரோம், நல்லா பண்ணி தருவோம்.
இல்லை, ஃப்ரெஷ்ஷாக பண்ணணும்னு தான் நான் உங்ககிட்டயே வந்திருக்கேன்.
கண்டிப்பாக.
எனக்கு வந்து நான் இப்போ வண்டி எடுத்து 8 வருஷம் ஆச்சு, ஏசிக்குன்னு கம்ப்ளீட் சர்வீஸ் பண்ணல.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லது.
ஸோ இன்னைக்கு நீங்கள் தான் எனக்கு பண்ண போறீங்க. நான் அதை அப்படியே ஒன் பை ஒன்னா நான் ஃபாலோ பண்ண போறேன். சரிங்களா?
ஓகே, பம்பர் பாருங்க, ரிமூவ் பண்ணிட்டோம்.
ஓகேண்ணா.
அடுத்ததாக இது கண்டென்சர் கழட்டணும்.
ஓகேண்ணா.
பாருங்க, கண்டென்சர் எவ்வளோ டஸ்ட்டு, அழுக்கெல்லாம் பாருங்க.
ஆமாண்ணா, ரொம்ப பெஸ்ட்டு.
சரிங்களா? எலி உட்காந்துருக்குன்னு நினைக்கிறேன். எலி தான் வந்து ஆமா பாருங்க.
இல்லைண்ணே, இது முன்னாடி ஆனதுங்க. இது வெளியே வராம இருக்கிற எல்லா வேலையும் பண்ணிட்டேன். பட் இதெல்லாம் ரொம்ப பழைய புழுக்கை.
அது நார்மல்.
ஆமா,
இந்த இது கண்டென்சர் ஃபேன் இது.
இப்ப இதுதான் நம்ம வண்டியில போயிருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, இதுதான் உங்களுக்கு வந்து ஸ்லோவா இருந்துச்சு. அன்னைக்கு நீங்களே பார்த்தீங்க தட்டி விட்டது ஸ்பீட் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா ஆமாண்ணா.
ஏன்னு கேட்டீங்கன்னா அது கார்பன் ப்ரெஸ் எல்லாம் போய் உட்காந்துருக்கும், அது தட்டி விட்டுறது ஸ்பீட் ஆயிடுச்சு.
ம், ஓகேண்ணா.
ஏன்னா அதை அப்படியே கண்டினியூ நம்ம ஓட்டுறது நல்லது இல்லை. அதை நம்ம
இப்ப நம்ம புது ஃபேன் மாத்திரம் இல்லையாண்ணா, அது இன்னொரு 5 இயர்ஸ்க்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம ஓடும்.
ஆமா ஓடும், ஒரு 50,000 ஓடலாம்.
50,000 கிலோமீட்டர்.
கண்டிப்பா ஓடலாம்,
அப்ப அடுத்த 50,000ல நான் ஒரு ஃபேன் மாத்திக்கிறது நல்லது.
நல்லது.
ஓகே, மாத்திக்கலாம்.
இதே மாதிரி ஆச்சுன்னா மாத்திக்கலாம்.
இப்ப கண்டென்சர் ஏதாவது சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குமாண்ணா?
கண்டென்ஸ் எல்லாம் ஒன்றும் சேஞ்ச் பண்ண வேண்டாம். அதை நான் கழட்டி உங்களுக்கு வாட்டர் வாஷ் பண்ணிடுவோம்.
அது வேண்டியது. ம், ஓ, கிளியர் பண்ணிடுவீங்க.
ஆமாம், வாட்டர் வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோரில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும்.
ஓகேண்ணா, ஓகே,
அப்போ உங்களுக்கு நல்லா இருக்கும், எஃபெக்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், பெட்டராக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
ஆமாம்,
இப்போ நம்ம வண்டியில அந்த இன்டீரியர்ல இதே மாதிரி ஒரு சின்ன கண்டென்சர் மாதிரி ஒரு யூனிட் இருக்கும், கூலிங் காயில், அதை ஏதாவது நம்ம கை வைக்க வேண்டியது?
கூலிங் காயில் அதான் நான் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்ல, உங்களுக்கு ஃபில்டர் கழட்டி க்ளீன் பண்ணிட்டோம்.
ஓகேண்ணா. ஓ, அப்ப அதை ரெகுலரா பண்ணாலே அங்க உள்ள வந்து டஸ்ட் ஏறாது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இனோவா கிறிஸ்டா காருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏசி ஒர்க்குக்கு விட்டுருக்காங்க. அந்த ஏசி ஒர்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் வண்டி எப்படி இருக்குங்கிறதுக்காக கஸ்டமர் எடுக்க வந்திருக்காரு. அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுப்போம். ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
ஹாய் என்ன நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்க பேர்னா?
இலியாஸ்.
இலியாஸ். ஓகே, நீங்க இங்க பக்கத்துல அந்த ஆக்சரிஸ்.
ஆக்சசரி ஷாப் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே, உங்களை யூடியூப்ல பார்த்த மாதிரி இருந்தது, அதான் கேட்டேன்.
சரி சரி சரி.
ஓகேண்ணா, எப்படி நான் இங்க ரெகுலர் இங்க தான் நீங்க ஏசி சர்வீஸ் பண்ணுவீங்களா?
நமக்கு கிட்ட வர்ற கார்களும் நம்ம இங்கே தான் ஒர்க் கொடுப்போம். நம்ம ஒர்க்கும் இங்கே தான் பண்றோம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஓ, உங்ககிட்ட ஆக்சரிஸ் வர்ற காருக்கும் நீங்க சர்வீசிங் பண்ணி.
காருமே நான் இங்கே தான் ஏசி ஒர்க் பண்றோங்க.
ஓ, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இப்போ நம்ம இங்க ஏசி பண்ணியிருக்கோம்.
ம்.
நீங்க இந்த காருக்கு இங்க எத்தனாவது தடவை பண்றீங்க? இல்ல ரெகுலரா உங்க எல்லா கார்ஸ்க்குமே இங்க தான் பண்றீங்களா?
இல்லை, எப்பவுமே வீக்கானாலே டாப் அப்புக்கு இங்கே தான் வருவோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா,
பண்ணாலே திருப்பி ஒரு 1 இயருக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுங்க.
எந்த பிரச்சனையும் இருக்காது.
கரெக்டாக இருக்கும், சொன்ன மாதிரியே இருக்குங்க.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஒர்க் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆளுக்கு தான் இவங்கெல்லாம்.
ஓகேண்ணா, ஓகே இருக்கும்.
எப்படி ஒரு 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இவங்களுக்குலாம்.
நீங்க எத்தனை வருஷமா இங்க வந்துட்டு இருக்கீங்கண்ணா?
நம்ம ஒரு 15 வருஷமா நம்ம காசு எல்லாமே இங்கே தான் பண்றோம். நம்ம கிட்ட ஒர்க் வர்ற காசும் இங்கே தான் பண்றோம்.
ஓ, ஓகேண்ணா ஓகேண்ணா. இது இந்த இனோவா கிறிஸ்டா இல்லாம நீங்க என்னென்ன கார்ஸ்னா வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட தார் இருக்குது, வேற தார் இருக்குது, ஆல்டோ ஒன்று இருக்குதுங்க.
ஓ,
எல்லா ஒர்க்கும் இங்கே தான் பண்றோம்.
இப்போ அந்த 3 காருக்குமே நீங்க ரெகுலரா டாப் அப்னா இங்க தான் இவர்கிட்ட தான்.
எஸ் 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 எஸ்.
பட் இப்போ நான் வந்து என்னுடைய சொந்த காரு, என்னுடைய காருக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு ஃபுல் ஏசி ஒர்க் பண்ணலாம் சொல்லி இவர்கிட்ட கொண்டு வந்திருக்கேன்.
சரிங்க சரிங்க.
எப்படி பண்ணி தருவார்? நீங்க என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் சூப்பரா பண்ணுவாருங்க.
சூப்பரா பண்ணுவார்.
நீங்க ஒர்க் பண்றது மட்டும் இல்லைங்க, அதுக்கு நீ திருப்பி அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் இங்க வந்து செக் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா,
டக்குன்னு பார்த்து கொடுத்துருவாங்க. இல்ல வெயிட் பண்ண வைக்கிறது அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்காதுங்க.
ஓகே. அதே மாதிரி நானும் சந்தேகங்கள் நிறைய கேட்டேன், எதுக்குமே சலிக்க மாட்டேங்கிறாரு.
ம்.
என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லிட்டே இருக்காரு.
சலிக்கவே மாட்டாரு. கண்டிப்பா கண்டிப்பா சொல்லிட்டு தான் இருப்பாரு.
சூப்பரா சொல்றாரு.
ஆமா,
சரி, நான் இப்போ உங்க கார்ல ஏசி எப்படி இருக்குங்கிறத நம்ம அப்படியே உள்ள போய் செக் பண்ணி பார்த்தலாங்களா?
பார்க்கலாங்க. வாங்க வாங்க வாங்க.
இப்போ நானும் இலியாஸ் ப்ரோவும் பார்த்தீங்கன்னா கார்ல ஏறி உட்காந்தாச்சு. இப்போதான் ஏசி ஸ்டார்ட்டே பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணும்போதே சில்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சே.
சூப்பரா இருக்கும். நமக்கு ஒரு வாட்டி டாப் அப் பண்ணாலே ஷோரூம்ல இருந்து புதுசா வந்த கண்டிஷனுக்கு வந்துடும்.
ஓ ஓ,
அந்த கண்டிஷன்ல வந்துடும். நம்ம எல்லா காருமே ஆல்டோல இன்னும் பெட்டரா இருக்கும். எனக்கு இனோவோட ஆல்டோ இன்னும் கூலிங் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும்.
அது சின்ன ரூமா இருக்கிறதுனால சீக்கிரம் கூலிங் ஆயிடும் இல்லைங்களா?
ஆமா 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 ஆமா
இதுனா கொஞ்சம் பெரிய பெரிய வண்டி.
ஆமா.
பரவாயில்ல, உடனே இமிடியேட்டா வந்துட்டு நமக்கு அந்த கூலிங் ஃபீல் தெரியுது இல்லைங்களா?
வருது வருதுங்க, வருது வருது.
அப்ப நம்ம வந்துட்டு இப்போ ஏசி சர்வீஸ் வந்துட்டு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க தான் உங்களுக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்களேன். இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கார் வாங்கிடுவாங்க, 4-5 வருஷமா ஓட்டிட்டு இருப்பாங்க, ஏசி வச்சிருப்பாங்க, யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து ஏசி பத்த வேலை எங்க போனாலும் நமக்கு ரெடியே ஆக மாட்டேதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, அது
அவங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு அட்வைஸ்?
ஃபர்ஸ்ட் வந்து அந்த கேஸ் வந்து செக் பண்ணிக்கணும் கரெக்டா. இப்போ நம்ம ஒரு 6 மந்த்தோ இல்லை 1 இயர் ஒன்ஸ் வந்து கேஸ் செக் பண்ணிட்டு அதோட இது மட்டும் கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும் எப்பவுமே.
ஓகே ஓகே, எப்பயுமே. இப்போ அந்த கேஸ் செக் பண்றதுக்கு ஏதாவது டூல் இருக்குங்களா உங்ககிட்ட?
அதெல்லாம் இவங்கள்ட்ட இருக்குதுங்க.
எல்லாமே இருக்கு.
என்ன எவ்வளவு இருக்குதுன்னு பார்த்துக்கலாம்.
ஓகே.
டாப் அப்போ இல்லைன்னா நிறைய பேர் கேஸ் 80% காலி ஆயிருக்கும், திருப்பி அந்த ஏசி போட்டே ஓட்டுவாங்க. அதெல்லாம் ப்ளோயர் காத்து மட்டும்தான் வரும், அதுல கூலிங் எல்லாம் இருக்காது.
இப்போ கிட்டத்தட்ட என் கார் அப்படிதான் இருக்கு.
ஆமா, தெரியாது, நிறைய பேருக்கு இது தெரியாது.
ஓகே.
நீங்க கேஸ் டாப் இங்க வந்துட்டு செக் பண்ணிட்டு கேஸ் பத்தலைன்னா ஃபில் பண்ணிட்டு நீங்க யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா நல்ல வித்தியாசம் இருக்கும்.
இப்போ ஒரு 1 இயர் ஒன்ஸ் வந்துட்டு நம்ம பாத்துக்கிறது கரெக்டா இருக்குங்களா? இல்ல ஒரு 10,000 கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி பார்த்துக்கலாம்?
அப்படி இருந்தாலும் ஓகே, அதிகமா ஓடுற வண்டியா இருந்தா அப்படியே ஓகே. ஏன்னா ஓன் யூஸ் வெஹிக்கிள் எல்லாம் மேக்ஸிமம் 5,000 10,000 உள்ளதான் இயர்லி ஓட்டுவாங்க.
ஆமா ஆமா,
அவங்களாம் இயர்லி ஒன்ஸ் கரெக்டா செக் பண்ணாலே போதும்.
ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸோ இல்லாட்டினா ஒரு 1 இயர் ஒன்ஸோ.
இப்ப ஆமா, ஒன்ஸ் கேஸ் செக் பண்ணா நீ ஏதோ லீக்கேஜ் இருந்தா கூட அதை அரெஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க, டாப் அப் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு கூலிங் இங்கேயே மீட்டர் வச்சு செக் பண்ணி தான் அவங்க அமுச்சு விடுவாங்க.
ஓ
எவ்வளவு வருதுன்னு இங்கேயே பார்த்துடலாம். நீங்க ஃபர்ஸ்ட் வரும்போது எவ்வளவு கூலிங் இருந்தது, டெலிவரி எடுக்கிற டைம்ல எவ்வளவு கூலிங் இருக்குன்னு தெர்மோமீட்டர் வச்சு செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓ, எல்லாம் அந்த மீட்டர் எல்லாமே உங்க வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க, நீங்க அதை செக் பண்ணியே எடுத்துக்கலாம்.
பாத்தீங்களா, சுத்தி சுத்தி விளையாடிட்டு இருக்காங்க. இது என்னோட கார்ல இருந்து கழட்டின ரேடியேட்டர் ஃபேனு. ஆனா இப்ப இந்த ஃபேனை மாத்தாம நான் விட்டா என்னென்ன பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு?
ஏசி சூடு காற்று தான் வரும், குளிர்ந்த காற்று வராது.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு கூலிங் காத்து வராது. சரிண்ணா, ஓகேண்ணா
வராது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த ஃபேன் ஓடலைன்னா
ஓகேண்ணா.
ஏதாவது டியூப்ஸ் எல்லாம் வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
அதாவது ஏசி ரிலேட்டடான டியூப்ஸ்.
ஆமாம், ஏசி டியூப் எல்லாம் வெடிச்சிரும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா
முதல்லன்னா என்ஜினுக்கு இது வந்து நானோனால உங்களுக்கு பெரிய பிரச்சனை வராது.
ஓகேண்ணா,
ஆனால் மற்ற ஃபேனு மற்ற வண்டிகளுக்கு எல்லாமே என்ஜின் சீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது,
வாய்ப்பு இருக்கு. ஓ, இப்போ இல்லை, இப்போ என்னோட வண்டியிலும் என்ஜின்ல தானே கம்ப்ரஸர் இருக்கு. மேபி அப்போ என் வண்டிக்கும் சீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கு. இப்போ
ஆமாம், ரொம்ப சூடானா என்ஜின் சீஸ் ஆகும், கம்ப்ரஸர் சீஸ் ஆகும்.
ஓகேண்ணா, இப்போ இந்த கம்ப்ரஸர் சீஸ் ஆயிடும்.
ஆமாம்,
ஓகேண்ணா, இப்போ இந்த ஃபேனை வந்து நம்ம மாத்தாம விட்டா கம்ப்ரஸர் ஃபர்ஸ்ட் சீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ரெண்டாவது கூலிங் சுத்தமா வராது.
கூலிங்கும் சுத்தமாக வராது, இந்த வெயிலுக்கெல்லாம் சுத்தமாக பத்தாது,
ஓகேண்ணா, அப்புறம் அந்த டியூப் வெடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
வாய்ப்பு இருக்குது.
ஓகேண்ணா, இதை விட்டா வேற என்ன ப்ராப்ளம் வரலாம்ண்ணா?
வேற மேக்சிமம் ஒன்றும் வராது. இது மூணு பிரச்சனை தான்.
வேற இப்போ ஒருவேளை இந்த ஃபேன் வந்து கரெக்டான கூலிங் கொடுக்காதனால கூட கேஸ் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களாண்ணா?
கேஸ் லீக்கேஜ் ஆகும், அந்த ஓரிங் எல்லாம் போய் லீக்கேஜ் ஆகிறதுக்கும் சூடாச்சுதுன்னா கேஸ் எக்ஸ்பெண்ட் ஆகும்.
கேஸ் லீக் ஆகுது. ஓகே, அப்ப ஃபேன் வந்து ப்ராப்பர் ஸ்பீட்ல இல்லைன்னா
இல்லைன்னாக்கா எல்லா பிரச்சனையுமே வரும், வாய்ப்பு உண்டு.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறீங்க. ஓகே ஓகே, அப்போ வந்து நம்ம AC இது ஒரு ரேடியேட்டர் ஃபேன் தானே, சாரி இது கண்டென்சர் ஃபேன் தானேன்னு நம்ம விட்டுறக்கூடாது.
அசால்ட்டாக விடக்கூடாது.
ஓகே, அப்போ இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம்.
முக்கியமான இது. ஒவ்வொரு வண்டிக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரே ஃபேனு தான் இருக்கும்.
ஓகேண்ணா.
இது ஏசிக்கு ஓடும், ஸ்லோ ஸ்பீடில் ஓடிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
என்ஜின் சூடாச்சுதுன்னா ஹை ஸ்பீடில் அந்த ஃபேன் ஓடும்.
ஓ, என்ஜினையும் சேர்த்து கூல் பண்ணும்.
கூல் பண்ணும்.
ஓகேண்ணா. ஓகே.
அந்த ஃபேன் ஓடலைன்னாலும் பிரச்சனை தான், என்ஜினுக்கே பிரச்சனை அது.
ஓ, ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓல்டு மோட்டர், இப்போ வந்து புது மோட்டர் நம்ம வாங்கிட்டோம்.
ஆமாம்
இதுதான் புது மோட்டர். நம்ம காரோட அசம்பிளியும் இந்த ஃபேனோட லீஃபும் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம டேவிட் அண்ணா சொல்லிட்டாரு. அதனால இப்போ அதில் நம்ம ஜஸ்ட் இந்த மோட்டர் மட்டும் தான் வாங்கி மாட்டோம். நம்ம கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாக வேலையை முடிக்கிறோம் இல்லையாண்ணா?
ஆமாம், காசு கம்மியாகும்.
காசு கொஞ்சம் செலவு கம்மியாகும். ஃபுல் கிட்டு வாங்கினோன்னா ஒரு 2500 ரூபாய்க்கு மேலே வரும் அப்படின்னாங்க. ஸோ மோட்டர் மட்டும் நமக்கு வாங்கி மாட்டுறாங்க. டேவிட் அண்ணா, இப்போ அடுத்து என்னண்ணா ஸ்டெப்புண்ணா?
இப்போ நீ கண்டென்சரு, அந்த
ஃபேனு.
கண்டென்சர் ஃபேன் எல்லாம் மாட்டிடுவோம். மாட்டி உள்ள ஃபிட் பண்ணிட்டு இந்த டியூப் எல்லாமே ஃபிட் பண்ணிடுவோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. அந்த ஓகேண்ணா.
பண்ணிவிட்டு இந்த வேக் மிஷினில் ப்ரெஷர் கொடுத்து லீக்கேஜ் டெஸ்ட் பண்ணிவிட்டு மறுக்க வேக்கம் போட்டு கம்ப்ரஸர் ஆயில் எல்லாம் வச்சு நீட்டாக கேஸ் ஃபில் பண்ணி தந்துடுவோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ நீ நமக்கு அடுத்த ஸ்டெப்பு வந்து கண்டென்சர் மாட்ட போகிறோம், ஃபேன் மாட்ட போகிறோம், அப்புறம் அந்த டியூப்ஸ் எல்லாம் மாட்ட போகிறோம், அதுக்கப்புறம் ப்ரெஷர் லீக் செக் பண்ண போகிறோம் இல்லைங்களா?
ஆமாங்க
ப்ரெஷர் லீக் செக் பண்ணிட்டு தான் கேஸ் ஃபில் பண்ணுவீங்க, அதுக்கு முன்னாடி பண்ண மாட்டீங்க.
ஆமாங்க, பண்ண மாட்டோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் ஃபேன் எல்லாம் மாட்டி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரெஷரில் வந்து ப்ரெஷர் செக் பண்ணுறாங்க. ப்ரெஷர் வந்து ஏதாவது 200 வரைக்கும் போகணுங்கிற மாதிரி சொன்னாங்க அண்ணன். இந்த மிஷினை வச்சு தான் ப்ரெஷர் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே தான் அதோட பவர் லைன் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் செக் பண்ண போகிறாங்க. லீக்கேஜ் செக் பண்ணுறதுக்கு தனியாக சோப்பு நுரையும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
இப்போ நம்ம ப்ரெஷர் கொடுக்குறோங்க.
ஓகேண்ணா.
ப்ரெஷர் கொடுத்துட்டு அது 200 பவுண்டு PSI வரும்.
ஓகேண்ணா. இதில் வந்து 200 காட்டணும்.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
அப்புறம் லாக் பண்ணிடுவோம்.
ஓகேண்ணா. 200 லட்சம் லாக் பண்ணிடுவீங்களா?
ஆமாம். அப்புறம் எங்கேயாவது லீக்கேஜ் ஆகுதா என்ன ஏதுன்னு எல்லாமே செக் பண்ணிடுவோம்.
செக் பண்ணுவீங்க. இப்போ எதுக்குண்ணா அந்த சோப்பு நுரை வந்து வச்சுட்டு இருக்கீங்க?
இது வச்சோம்னாக்கா அந்த லீக்கேஜ் இருந்துச்சுன்னா பபுள்ஸ் பபுள்ஸாக வரும்.
ம். கேப்பில் எங்கேயாவது லீக்கேஜஸ் இருந்துச்சுன்னா.
ஆமாம், அந்த ஓரிங்க ஏதாவது போச்சுதுன்னா வந்துடும்.
ஓகேண்ணா.
கரெக்டாக சீட்டிங் ஆகலைன்னாலும் வந்துடும்.
இப்போ இன்கேஸ் நுரை வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா?
அடுத்து அதில் அந்த வாசர் இருக்குது இல்லைங்களா, ஓரிங்க, அதை ஒன்று மாற்றி விட்டுட்டா சரியாயிடும்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. ஓரிங்கை வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியது வரும்.
ஆமாம்,
ஓகேண்ணா. இப்போ நம்ம லீக்கேஜ் வந்து எங்கெங்கே செக் பண்ணுறோன்னா
இப்போ கழட்டின இடத்துல பண்ணுனா போதும் இப்போதைக்கு.
போதும். இப்போ அந்த இடத்துல அந்த வால்வு மாட்டியிருக்கீங்க இல்லையா, அந்த முகத்தில் ஏதாவது லீக்கேஜ் வருதான்னு செக் பண்ணுவீங்களா?
ஆமாங்க.
அதுல செக் பண்ணுவீங்களா?
ஆமாம், அதை செக் பண்ணணுன்னா
ம். கழட்டினதுக்கப்புறம் செக் பண்ணுவீங்களா?
ஆமாம், கழட்டினது இப்போ அது ஏறுது இல்லைங்களா, ஏறுனதும் எடுத்துருவோம், எடுத்து பார்த்துக்குவோம்.
ஆமாண்ணா. சரிண்ணா. ஓகேண்ணா.
வந்து 200 வந்துருச்சு. 200க்கு மேலே ஏறுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
அந்த 200 வந்ததுமே லாக் பண்ணிடுறீங்க.
ஆமாம்.
நான் டேவிட்னா இப்போ என்ன ஆச்சுன்னா என்ன ப்ரொசீஜர் சொல்லுங்கண்ணா, என்ன பண்ணியிருக்கீங்க?
இப்போ வந்து ப்ரெஷர் வச்சு அதை கழட்டி விட்டுட்டு இப்போ வேக்கம் ஓடிட்டு இருக்குதுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. வேக்யூம்னா என்னண்ணா?
உள்ளே இருக்கிற ஏர் எல்லாமே வெளியில் எடுத்துருவோம்.
ஓகேண்ணா. உள்ளே இருக்கிற ஏரை ஃபுல்லாக வெளியே எடுத்துடுறீங்க.
ஆமாம், எடுத்துட்டு நீ ஆயில் வச்சு, கம்ப்ரஸருக்குன்னு தனியாக ஆயில் இருக்குது, ஸ்பெஷல் ஆயில்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஆயில் வச்சு.
ஓ, இந்த மாதிரி கிளியரான ஆயில்.
ஆமாங்க, தேங்காய் எண்ணெய் மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இந்த ஆயில் எதுக்குண்ணா?
கம்ப்ரஸர் லூப்ரிகேஷனுக்கு.
கம்ப்ரஸரோட லூப்ரிகேஷன். ஓகேண்ணா. சரிண்ணா. அடுத்துண்ணா.
இந்த ஆயில் மட்டும்தான் அந்த கேஸ் கூட மிக்ஸ் ஆகி ஓடும். வேறு ஆயில் எல்லாம் வச்சோம்னா சோக் ஆகிரும், அடைச்சி.
ஓ, அடைச்சிரும். இது வந்து கேஸ் இதுவும் மிக்சிங் ஆகி ஓடிட்டே இருக்கும்.
மிக்சிங் ஆகி ஓடிட்டே இருக்கும் கேஸ் கூட.
ஓகேண்ணா.
அப்போ கம்ப்ரஸரும் லூப்ரிகேஷன் ஆகும், எல்லா ஏசி பொருளும் லூப்ரிகேஷன் ஆகும்.
ஓகேண்ணா. ஆயிரும். ஓகேண்ணா. இப்போ ஆயில் வந்து இப்போ என்ன பண்ண போறோம்னா வைக்க போகிறோம்.
உள்ளுக்குள்ளே வைக்க போகிறோம்.
ஓகே.
வச்சுட்டு கேஸ் ஏற்ற போகிறோம்.
ஓகேண்ணா. கேஸ் வந்து இந்த கேனில் உள்ள கேஸ் ஏற்ற போகிறோம்.
ஆமாங்க,
ஓகேண்ணா. இந்த கேஸ் வந்துட்டு எத்தனை கிராம்ண்ணா இது?
இது 450 கிராமுங்க.
ஓகேண்ணா. இப்போ வண்டிக்கு எவ்வளோ ஏறுமோ அவ்வளோதான் ஏறும், அதுக்கு மேலே ஏறாது.
ஏறும், ஒரு 350 கிராம் ஏறும் உங்கள் வண்டிக்கு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. அதுக்கு மேலே ஏறாது.
அதுக்கு மேலே ஏற்றக்கூடாது.
ஓகேண்ணா. இல்லை, இதுலேருந்து ஏறாது. இல்லை, கரெக்டாக 350 தானே ஏறும்.
இது ஏறும்,
ஓ, 450 நாள் ஏற்றலாம். ஓகே.
ஏற்றக்கூடாது.
சரி, அப்போ 350 தான் ஏறிக்குன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அது நம்ம ஏற்றும் போது நிதானமாக ஏற்றணும்.
ஓ, கனெக்ட் பண்ணி ஏற்றிக்குவீங்க. சரி, அப்போ ஏற்றும் போது அதை பார்க்கலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம ஆயில் வந்து வைக்க போகிறோம்.
பாருங்க, செக் பண்ணு பாருங்க. செக் பண்றது தெரியுதா பாருங்க.
ஆயில் ஃபுல்லாக குறையுது.
செக் பண்ணுதா?
இது வந்து அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ எம்எல்னா இந்த ஆயில்?
50 ml வரும்.
50 ml வரும்.
50 ml வந்துட்டு நம்ம வண்டிக்கு ஊற்றணும் இல்லைங்களா? எந்த வண்டிக்காக இருந்தாலும்
50 ml 70 ml.
50 வைக்கணும்.
Minimum 50.
ஆமாங்க.
இப்போ அதே டியூப்ல தான் வந்துட்டு இதையும் ஃபில் பண்ணுறோம், கேஸ் ஏற்றுறோம்.
கேஸ் ஏற்றுறோம்.
இப்போ வந்து இந்த கேஸை ஏற்றும் போதே வண்டி ஸ்டார்ட் பண்ணிடணுமாண்ணா டேவிட்டாண்ணா?
ஆமாம், ஸ்டார்ட் பண்ணினா தான் உள்ளுக்குள்ளே
கேஸ் ஏறும்.
கேஸ் உள்ளே ஏறும்.
ஏறும்.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் போட்டால் பயங்கரமாக ஃபேன் கரகர கரன்னு ஓடிட்டு இருந்தது. இப்போ புது ஃபேன் மாற்றியாச்சு, சத்தமே எல்லாம் போடுது. நான் உங்களுக்கு ஃபேன் கிட்டையும் வச்சு காட்டுறேன். ஃபேனோட சத்தம் மட்டும்தான் கேட்குதே தவிர கரகரன்னு எந்த சவுண்டும் இல்லை.
கண்டென்சர் ஃபேன் மாட்டியிருக்கோம் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
அந்த ஃபேன் மாட்டுறது பெருசு இல்லை. நம்ம வந்து மோட்டர் தான் வாங்கி மாட்டியிருக்கோம்.
ஓகேண்ணா.
அந்த மோட்டர் மாட்டினதுக்கு பின்னாடி லீஃப் வந்து காற்று வெளியே இழுக்குதா உள்ள தள்ளுதான்னு ஆமாம், ஆப்போசிட் உள்ளதான்னு தான் பார்க்கணும்.
ஆப்போசிட்டா. ஓகேண்ணா.
ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, மாட்டியாச்சு ரைட் எல்லாம் ஓகேன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க.
ஓ, இது செக் கூட பண்ண மாட்டாங்க.
செக் பண்ணாமல் அனுப்பி விட்டாக்கா கம்ப்ளைண்ட் ஆகும். ஏசி என்ன ஆகும்னா கம்ப்ரஸரும் வந்து ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும்.
சீக்கிரம் கம்ப்ரஸர் கூலிங் ஆகும்.
கூலிங் கட் ஆகும்.
ஓ, Cooling cut ஆயிரும்,
கூலிங் கட், கூலிங்கே வராது, கம்மியாயிடும்.
சுத்தமாக கூலிங்கே இருக்காது.
ஆமாம், கம்மியாயிடும்.
ஓகேண்ணா.
ஆமாம், அதனால அது வந்து கரெக்டாக ப்ராப்பராக இருக்குதான்றது பார்த்துக்கணும்.
இப்போ ஃபேன் வந்து அதாவது ஆப்போசிட்ல இருக்கிற காற்று இப்படி உள்ள வரணும், உள்ள இழுக்கணும் காற்றை.
வெளியில இருந்து உள்ள இருக்கணும், காருக்குள்ள இருந்து வெளியே தள்ளக்கூடாது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
சரிங்கண்ணா.
அதாவது என்னைக்குமே வந்து ரேடியேட்டர் ஃபேனாக இருந்தாலும் சரி, கண்டென்சர் ஃபேனாக இருந்தாலும் சரி, என்ஜின் சைடு தான் காற்றை உள்ள தள்ளணுமே தவிர வெளியில ஆப்போசிட் சைடு தள்ளக்கூடாது.
ஆமா, ஆப்போசிட் பண்ணிடக்கூடாது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்போ இது வந்துட்டு ஓகேண்ணா. அப்புறம் இது என்னண்ணா இந்த மீட்டர் மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்க, எடுத்து பார்க்கலாங்களா அதை?
இது வந்து தெர்மாமீட்டர். ஓ, தெர்மாமீட்டர் பார்க்கலாம், எவ்வளோ டெம்பரேச்சர் வந்திருக்குன்னு பார்க்கறது.
ஓகேண்ணா. எவ்வளோ டிகிரிஸ் குறைக்குது?
எவ்வளோ இருக்கு பாருங்க.
இப்போ வந்து அந்த ரெட் கலர்ல லைன் இருக்கேண்ணா, அதான் கணக்குங்களா?
ரெட் கலரா? ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க.
ஓகே. இப்போ இந்த மீட்டர்ல இருந்து எப்படி நான் கால்குலேட் பண்றீங்க?
எந்த மீட்ரு?
இந்த தெர்மாமீட்டர் வச்சிருக்கீங்க இல்லையா?
தெர்மாமீட்டர் அப்படியே டவுன் ஆகிட்டே வரும். அந்த ரெட் கோட் இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா
இது வந்து இன்னைக்கு லேட்டஸ்ட் எல்லாம் டெக்னாலஜி அப்படின்னா எலக்ட்ரானிக் மீட்ரு கட் ஆயிருச்சு பாருங்க.
ஆமாண்ணா. ஓ, இப்போ இந்த ரைஸ் ஓவர் ஆகுறது வந்து கட் ஆகிறதுனால ஓகே.
கட் ஆகுறது. அதாவது இந்த இது கட் ஆஃப் வந்து கம்பெனிக்காரனே உள்ள கொடுத்துருப்பான். தெர்மாமீட்டர் தெர்மோஸ்டாட் இருக்கு இல்லைங்களா, அவனே கொடுத்துருப்பான்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
கட் ஆஃப் ஆகி ஆன் ஆகுது, கரெக்டாக இருக்குது,
பர்ஃபெக்டா இருக்கு பாருங்க.
பர்ஃபெக்டா இருக்குது இல்லைங்களா?
ம், ஆமா,
கட் ஆஃப் ஆகி ஆனா கட் ஆஃப் ஆகும்போது ஃப்ரண்ட்ல ஃபேன் ஆஃப் ஆகுமா இல்ல அது ஓடிட்டே தான் இருக்குமா?
இல்லை ஆஃப் ஆகும்,
ஆஃப் ஆகுது.
ஆஃப் ஆகும், ஆஃப் ஆகும்.
ஆஃப் ஆகும்.
ஓகே
உங்களுக்கு கரெக்டா இருக்கு.
ஓகேண்ணா. இப்போ
ஏசி பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. உங்களுக்கு 5 டிகிரியில கட் ஆகுது.
5 டிகிரிஸ் வரைக்கும் கீழே போய் தான் கட் ஆகுது.
ஆமா, கட் ஆயிருது.
ஓகேண்ணா.
அது 2 7 டிகிரிஸ்ல ஆன் ஆக்கிது.
ஓ, 7 டிகிரிஸ் வரும்போது ஆன் ஆகணும், 5 டிகிரிஸ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகணும்.
ம், ஆமா, கட் ஆகணும்.
அப்போ வந்து இனி இப்போ வந்து எனக்கு ஷோரூம் உடைய வண்டி இறக்கும் போது இருந்த பெர்ஃபார்மன்ஸ்
அந்த பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பா கிடைக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்குது. அதனால தான் இந்த கட் ஆஃப் ஆகுது. உங்களுக்கு அந்த சில்னஸ் நல்லா வருது.
இல்லை எனக்கு வந்துட்டு ஏசி வந்து கரெக்டாக எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு மட்டும் இல்லை, என்னை மாதிரி நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கும்.
ம் ம், கண்டிப்பா கண்டிப்பா
சரி, அதனால இப்போ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது. அந்த நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, அந்த தெர்மோஸ்டேட்ல தான் பிரச்சனை இருக்கும் போல இருக்கு, அதனாலதான் அது கரெக்டா வந்து காத்து கொடுக்க மாட்டேங்குது, கட் ஆஃப் மட்டும் பண்ணி விட்டுறது போல இருக்கு, ப்ராப்பரா ஒர்க் ஆக மாட்டேங்குது நினைச்சேன்.
கண்டிப்பா. ம்,
பட் ஆனா இப்போ நீங்க அந்த கட் ஆஃப் ஆகி ஆன் ஆகிறது வந்து எனக்கு கரெக்டாக இப்போ ஆயிருச்சு, கட் ஆஃப் ஆயிருச்சு.
ஆயிடுச்சு.
அதனால ஏசி என்ஜின் ஓவர் ரைஸ் ஆகுது.
ஆமா,
அது ஆன் ஆனதுமே என்ஜின் ரைசிங் கம்மியாகுது.
கம்மியாயிருது, அவ்வளவுதான்.
ஓகே, இதுதான் விஷயம். இது கரெக்டாக நடந்துச்சுனாலே ஏசி வந்து பர்ஃபெக்டா வச்சு.
கண்டிப்பா பர்ஃபெக்டா இருக்கு, பர்ஃபெக்டா. அதான் சார், கண்டென்சர் எல்லாம் சர்வீஸ் பண்ணிட்டோம், ஃபில்டரை க்ளீன் பண்ணிட்டோம்.
ஆமாண்ணா
உங்களுக்கு ஒரு ஏசி ஃபுல் சர்வீஸ் பண்ண மாதிரி தான்.
ஆமா. இப்போ கிட்டத்தட்ட ஃபுல் சர்வீஸ் பண்ணியாச்சு நம்ம வண்டிக்கு.
ஆமா, பண்ணியாச்சு. ஏன்னா உங்களுக்கு ஃபில்டர் வந்து நல்லா சுத்தமா வச்சுக்கிறீங்க. அதனால வந்து கூலிங் கையில் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமாண்ணா. அது நான் வந்து எப்படி ஒரு 6 months once 3 months once நானே
ஏன்னா இந்த ஸ்பீடெல்லாம் பாருங்க, நல்லா இருக்குது. கூலிங் கையில் அடைச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
இந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்காது இல்லைங்களா?
ஆமா, இருக்காது கண்டிப்பா.
ஆனா இப்போ நம்ம என்னென்ன வண்டி வந்து வேலை செய்வோம்னா, நம்ம இங்க வந்து என்னென்ன வண்டி வேலை செய்வோம்?
All cars
all cars,
நானும் இருந்து பென்ஸ்
பென்ஸ் வேண்டல் எல்லா வண்டியும் வேலை செய்வோம்.
எல்லா வண்டியும் வேலை செய்யும்.
ஓகேண்ணா. இப்போ நம்ம பேசிக்கா என்ன சார்ஜ் பண்றோம் அப்படிங்கறத வந்து சொல்லலாமாண்ணா?
கேஸ் ஃபில்லிங்க்கு ஒரு 1500 சார்ஜ்.
ஓகேண்ணா. எந்த வண்டி இருந்தாலுமா இல்லை அதுக்குன்னு வண்டி ஏதாவது கிரைட்டீரியா இருக்குங்களா?
இல்லை ஹைபிரிட் வண்டிக்கெல்லாம் கொஞ்சம் 300 அதிகமாக.
ஜாஸ்தி வரும்.
ஓகேண்ணா. அதான் மேக்ஸிமம் ஒரு 1500 ரூபாயில இருந்து 2000 ரூபாய்க்குள்ள வரும்.
2000 வரைக்கும் வரும்.
சரிண்ணா, ஓகேண்ணா. அதாவது டாப் அப்க்கு மட்டும் சொல்றீங்க,
கேஸ்
கேஸ்
கேஸ் ஃபில்லிங். இப்போ டாப் அப் மட்டும் பண்ற மாதிரி இருந்ததுன்னா
700 to 1000 ரூபாய்க்குள்ள வரும்.
700, 800 அந்த மாதிரி வரும்.
700 800 அந்த மாதிரி 1000 ரூபாய்க்குள்ள வரும், வண்டி பொறுத்து வருங்கிறீங்க. சரிண்ணா, ஓகேண்ணா. இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு உங்ககிட்ட வராங்க, அவங்களுக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாமா?
கண்டிப்பா கொடுப்போம்.
எவ்வளோ கொடுக்கலாண்ணா?
கண்டிப்பா வரட்டும்.
இப்போ மொத்த பில்லுல ஒரு 10% 10% கம்மி பண்ணி தரலாம்.
நாங்கள் மேக்ஸிமம் என்ன 10% கம்மி பண்ணி தரோம்.
சரிண்ணா, ஓகேண்ணா. அப்போ ஒரு 2000 ரூபாய்க்கு ஒருத்தர் வேலை பார்க்குறாருன்னா ஒரு 200 ரூபாய், ஒரு 1500 ரூபாய்க்கு பண்ணுறாருன்னா ஒரு 150 ரூபா 200 ரூபா பண்ணி தரலாம். சரிண்ணா, ஓகேண்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. உண்மையிலேயே சூப்பராக வேலை பார்த்தீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி நம்ம சேனல்ல வீடியோ பார்த்து வர எல்லாருக்குமே இதே மாதிரி சர்வீஸ் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா பண்ணி.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே. ஏசி ஃபில்டரு கழட்டி க்ளீன் பண்ணி போட்டேன். அவரே க்ளீன் பண்ணிடுறாரு.
3 மாசத்துக்கு ஒரு டைம், 6 மாசத்துக்கு ஒரு டைம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அண்ணன் சொன்னதுல இருந்து 3 மாசத்துக்கு ஒரு டைம் இனிமேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா டேவிட் நான் கொஞ்சம் ரைட் சைடு தள்ளி உட்காருங்க. ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் 3 பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஏசியோடைய பெர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட்டுக்காக சும்மா ட்ரையல் போயிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5-6 மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு ஏசி எல்லாம் மாற்றி, சாரி ஏசி ஃபேன் எல்லாம் மாற்றி சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. நம்ம சகாய அண்ணனும் டேவிட் அண்ணனும் சேர்ந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. வண்டி எப்படின்னா இருக்கு இப்போ ஏசி கூலிங் உங்களுக்கு எப்படின்னா தெரியுது? உங்களுக்கு ஓகேவா தெரியுதா?
நாங்க வேலை செஞ்சு கொடுக்குறோம். நீங்க தான் சொல்லணும் எப்படி இருக்குன்ற விஷயத்த நீங்க சொல்லணும்.
இல்லை,
நாங்க செஞ்ச வேலையை நாங்க நல்லா இருக்கு சொல்றத விட உங்க வாயால நல்லா இருக்குன்றத சொன்னா நாங்க எங்களுக்கு ஒரு திருப்தி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இல்லை, இப்போ முன்னாடி இருந்ததுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூலிங் வரவே தெரியுது.
நல்லா இருக்கு.
ஆமா, கூலிங் எல்லாம் தெரியுது. நம்ம இப்போ வந்து நீங்க பண்ணி கொடுத்துருக்கீங்க எனக்கு. நான் ஒரு லாங் போகலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு 200 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் மொத்தமாக ஒரு 200 கிலோமீட்டர் ஓட்டலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அந்த ட்ரிப்பு போயிட்டு வந்துட்டு ஏசியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு தனியாக வந்து சொல்லிடுறேன்.
கண்டிப்பா.
சரிங்களா டேவிட் அண்ணா? உங்களுக்கும் சொல்லிடுறேன். மற்றபடி நீங்கள் பண்ண ஒர்க்கெல்லாம் உண்மையிலேயே நல்லா நீட்டாக இருந்துச்சு, பர்ஃபெக்டாக பண்ணீங்க. என்ன பிரச்சனைன்னு கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணீங்க. மெயினாக ஃபேன் தான் பிரச்சனைங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி ஃபேனும் கிடைக்கலனாலும் அட்லீஸ்ட் மோட்டராவது வாங்கிட்டு வந்து எனக்கு பிடிச்சி போட்டு கொடுத்துட்டீங்க. அது வரைக்கும் நான் ரொம்ப ஹாப்பினா. இப்போ அடுத்து வந்து நான் எப்படி ஏசி பெர்ஃபார்மன்ஸ் இருக்குங்கிறது எனக்கு இப்பவே தெரிஞ்சிருச்சு. இப்பவே நல்லாவே எனக்கு வேர்வையில அப்படியே குறைஞ்சிருச்சு. அதான் மெயினாக வந்துட்டு நம்ம சீக்குவல் ஏசியில வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, மற்ற இடத்துல இருக்கிற மாதிரி அப்படிங்களா கம்ப்ளைண்ட் இருக்குமா, சரி ஓகேங்க ஏசி வேணா ஃபில் பண்ணி பார்க்கலாம் அந்த மாதிரி பேச்சே கிடையாது. ப்ராப்பராக டயக்னோஸ் பண்றாங்க. என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை கண்டிப்பா சரி பண்ணி தராங்க. இப்போ ஏசி கேஸ் இருக்கு அப்படின்னா கேஸ் இருந்தாலும் திருப்பி டாப் அப் பண்றது இல்லை, அந்த ஏசி ஏன் பெர்ஃபார்மன்ஸ் இல்லைங்கிறத கரெக்டாக பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி பண்ணி தராங்க. அதுதான் மேட்ரு. இப்போ நான் ஏன் வந்துட்டு இந்த இடத்த மெயினாக சொல்றேன்னா, இவங்க ஒரு 25 இயர்ஸ்க்கு மேலே கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கிட்ட இருக்காங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா டயக்னஸ் எந்த ப்ராப்ளம் பிரச்சனையோ அதை தான் கரெக்டாக டயக்னஸ் பண்றாங்க. இப்போ எனக்கு ஏசி ஃபேன் தான் கம்ப்ளைண்ட் இருந்தது, அது பண்ணாங்க. பண்ணும்போது நம்ம வந்து சொல்லிட்டோம், எனக்கு ஏசி கேஸையுமே ரீஃபில் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டோம். அவங்க திருப்பி எனக்கு புதுசாக கேஸை, பழைய கேஸை வெளியே எடுத்துட்டு புது கேஸு ஆயில் எல்லாமே ஃபில் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இடம் வந்து சிவானந்த கல்லியில் இருக்கு, HDFC பேங்க்குக்கு நேர் ஆப்போசிட்ல. அதாவது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சிவானந்த காலனியில் நேரம் ஆனீங்கன்னா கடைசியில ரைட்டு வெளியில வருவாங்க. நம்ம கடைசி லெஃப்ட்ல உள்ள வரணும். லெஃப்ட்ல உள்ள வந்து அகைன் ஒரு ரைட்டு திரும்பி ரைட் திரும்பினா லெஃப்ட் சைட்ல வந்துட்டு சி கூல் கார் ஏசி ஒர்க்னு இருக்கும். அதுக்கான மேப் லொக்கேஷனையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.